ஏ பத்மாக்கோ, சாப்பிட போவோமா? இனி சாப்பிட்டாதான் வேலை உடம்பு பார்த்துடுங்க. எனக்கும் பசிக்க தான் செய்வு. இந்த சின்ன பொண்ணு வந்துடட்டுமேன்னு பார்த்தேன். நம்ம அதில் போய் இருந்து சாப்பிடறதுக்கு ரெடியாகும். அதுக்குள்ள சின்ன பொண்ணு வந்துருவா. எங்கே போக போறாவா? சரி அப்போ வாங்க, அந்த நிழல்ல போய் இருப்போம். ஏ கலாலோ, அவ எங்கே போனான்னு பாத்தியா? நான் கொஞ்ச நேரம் அங்கே நின்று பார்த்தேன் பார்த்துக்க. அவ அந்த சாப்பாடு கிட்டலாம் போல, எங்கன்னு போனானே தெரியல. ரொம்ப நேரம் நின்று பார்த்தேன். சரி விடு, எந்த அளவே தொலைஞ்சாலோ அவளை எதுக்கு நம்ம போட்டு பார்த்துக்கிட்டு. நான் இவ்வளோலாம் சாப்பிட போயிட்டாள்வோவா, நம்மளும் சாப்பிட்டுட்டு வந்து வேலையை பார்ப்போம். என்ன பத்மாக்கோ, இந்த சின்ன பொண்ணு இன்னும் காணல, எந்த அளவு போனா? நமக்கு வயிறு பசிக்கல, நம்ம சாப்பிட்ருவோம். அவ எப்பவும் வரட்டு. ஆமா, பசிச்சா அவ தானா வருவா, இப்போ நம்ம சாப்பிடுவோம். ஏ பத்மாக்கோ, நான் கொண்டு வந்த கஞ்சி காணலக்கோ, வெறும் வழி தான் இருக்கு. மாயம்மா, உன் கஞ்சியும் காணலையோ? இங்க நானும் ஆளுக்கு ஒரு துண்டு மீன் கொண்டு வந்திருந்தேன், இப்போ வெறும் ரெண்டு துண்டு தான் இருக்கு. சரியா போச்சு, இங்கேயும் ரெண்டு இட்லியே காணலையே. ஏய் கலாலோ, நம்ம சந்தேகப்பட்டது சரிதான். பாத்தியா, சாப்பாட்டை காணலங்காலோ பாரு. நீ சொன்னது சரிதான் போல இருக்கு. ஆனா நான் போகும்போது அவ அங்கே போகலையே, எந்தால போனாலும் தெரியல. ஒருவேளை அதை எடுத்து சாப்பிட்டுட்டு தான் எங்கேயாவது போயிருப்பாளா இருக்கும். இந்த பழைய கஞ்சி கூட விட்டு வைக்காம எடுத்து தின்னுட்டு போயிருக்காளே, எந்த படுபாவியோ. எடுத்து தின்னவளுக்கு நாளைக்கு பேதியும் வாந்தியம் தான் எடுக்கும். சி, அடுத்தவ சாப்பாடை போய் திருடி திங்க பாரு. தானா எடுக்கலைனாலும் நம்ம எப்பயாவது எடுக்க வைக்கணும். யாரா இருக்கும்? ஒருவேளை சின்ன பொண்ணா இருக்குமோ? சின்ன பொண்ணா இருந்தாலும் சரி, யாரா இருந்தாலும் சரி, நாளைக்கு பேதி பேதி தான்.
கல்யாண சமையல் சாதம், காய்கறிகளும் பிரமாதம், இந்த கௌரவ பிரசாதம் இதுவே எனக்கு போதும். ஹஹ அஹ அஹ அ அஹ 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 அ. ஏ மைனியோ, பாட்டு பிடிச்சேன் பத்தியலா? ஒரே தண்ணி தாகமா இருக்கு, கொஞ்சம் தண்ணி குடிச்சிட்டு வந்துறியே.
ஏ வசந்தாலோ, பாத்தியா சாப்பாடு நேரம் வந்தோடனே பேட்டை அப்புறம் தண்ணி குடிக்க போறேன்ட்டு. இதுல பாட்டு வேற. ஏ பத்மாக்கோ, இதோ படிக்க பாட்டே சரியில்லை. நேரத்தை இவ தான் எடுத்து தின்றுப்பாளா இருக்கும். இன்னைக்கும் எடுத்து திங்க தான் போறா. திங்கிட்டு திங்கிட்டு எனக்கு கொஞ்ச நேரத்துல பின் விளைவுகள் தெரியும். ஏ கலாலோ, ஏன் தெரியுமா அந்த சின்ன பொண்ணு எப்படி திருடி தின்னுட்டாலையா? இந்த பத்மா இருக்கல்ல, அவ வைக்க கூட்டு கறியெல்லாம் ரொம்ப ருசியா இருக்கும் பாத்துக்க. இந்த மாயமா வைக்கிறதும் நல்லா தான் இருக்கும். ராசாத்தி வைக்கிறது கொஞ்சம் சுமாராக இருக்கும், ஆனால் நல்லா தான் இருக்கும் பாத்துக்க. இன்னைக்கு பேசாம நம்ம எடுத்து தின்னுட்டு வந்துடுவோம். பழிய சின்ன பொண்ணுக்கு மேலே போட்டுருவோம். நீ என்ன நினைக்க? கொஞ்சம் பயமாக தான் இருக்கு, மாட்டிக்கிட்டோன்னு வச்சுக்கியன் ரொம்ப அசிங்கப்படுத்துவாள்வே. இருந்தாலும் பரவாயில்ல, வா சின்ன பொண்ணு வந்தோடனே நம்ம போய் எடுத்து தின்னுட்டு வந்துடுவோம். நான் வந்துட்டா.
உலகழகி நான் தான், ஏ உலகழகி நான் தான்.
சரி வா, நம்ம அணக்கலாம போய் தின்னுட்டு வந்துடுவோம்.
பாட்டு படிக்கலாம் சரிதான். Chinna Ponnu, நீ என்னமே எங்கேயாவது தண்ணி குடிக்க போனேன், இயற்கை அழைச்சதுன்னு போனேன் அப்படின்னு போனான்னு வச்சுக்கியா, இன்னைக்கு இங்க உள்ள வேலையை எங்க வேலையெல்லாம் சேர்ந்து நீ தான் பாப்பா.
ஏ மைனியோ, நீங்கள் நேத்துள்ளதை வச்சு சொல்றீங்களோ? அது நான் இயற்கை அழைச்சிச்சுன்னு தான் போனேன் பார்த்துடுங்க. போன இடத்துல அப்படியே மயங்கி நின்றுட்டேன்.
மயங்குவம்மா நீ கேட்கவன் கேனையா இருந்தா கேப்பையில நெய் வடிவும்பா.
நீங்கள் எல்லாரும் இப்படி தான் சொல்லுவீங்க. முதல்ல என்ன நடந்துன்னு கேளுங்க.
அப்படி என்ன நடந்து?
அங்கே போனேன்ல மைனியோ, ஒரு அங்கே பக்கத்து தோட்டத்தில் ஒரு அழகான கிளிமூக்கு மாமரம் பார்த்துடுங்க. அங்கே பார்த்த உடனே எனக்கு நாக்கெல்லாம் நம நமன்னு வந்துச்சா. அந்த ஆள் பக்கத்தில் போனேன். அந்த தோட்டத்துக்காரன் ஒரு கேன பையில இருப்பான் போல இருக்கு. அதில் ஒரு சிரட்டையில் உப்பு மிளகா பொடி பக்கத்தில் கத்தியெல்லாம் வச்சுட்டு போயிருக்கான். நான் விடுவேனா? இருந்து ஒவ்வொன்றா வெட்டி அழகா வச்சு தின்னுட்டு இருந்தேன். அப்படியே மறந்து அங்கேயே இருந்துட்டேன் பார்த்துடுங்க.
ஐயோ ஐயோ, ஏ Chinna Ponnu, நீயும் உன் கதையும். ம் வீட்டுக்கு போனாது ஞாபகம் வந்துச்சே. பார்த்தா இந்த பத்மா வச்சிருந்தது நேத்து வச்ச மீன் கறி தான். இருந்தாலும் அது என்ன ருசி பத்தியா? ஆமா வசந்தாலோ, இப்படி ருசியா இருக்க போய் தான் இந்த Chinna Ponnu மேக்கையங்களுக்கே தண்ணி குடிக்க போறேன் இயற்கை அழைச்சிச்சுன்ட்டு அலைஞ்சிருக்கா நேத்து. ஏ கலா, என்னாச்சு, ஏன் ஒரு மாதிரி பாக்கா? ஏ வசந்தாலோ, வயித்த கலக்கு வசந்தாலோ. ஏ கலா, எனக்கும் வயித்த கலக்கு பத்துக்க. எம்மா, அப்ப இந்த கலக்கு கலக்குது மறுபடியுமா? ஏ மாயமையா, ராசாத்தியோ, இங்க பாரு, இவ்வளவு ஏன் ஒரு மாதிரி விழுந்து கிடக்கா? ஏ ராசாத்தியோ, நம்ம கொண்டு வந்த அந்த சாப்பாடு இருக்கான்னு போய் பார்த்துட்டு ஓடு. அந்த சாப்பாடா என்ன பார்த்துட்டு வரேன். ஏ மாயமையோ, அந்த சாப்பாடுலாம் இல்ல பத்துக்க. ச்சே, இவ்வளவுதான் தின்றுக்காள்வே, நம்ம சின்ன பொண்ணுல தப்பா நினைச்சிட்டோம்.
ஏன் மாயமாக்கோ, இங்க என்ன நடக்கு? எனக்கு ஒண்ணுமே புரியல.
அது ஒண்ணும் இல்ல Chinna Ponnu, நேத்து சாப்பாடுல கொஞ்சம் கொஞ்சம் எல்லாம் காணல பத்துக்க. எங்களுக்கு ரொம்ப கோவம் வந்துட்டு யாருன்னே தெரியல, இப்படி சாப்பாடை கிளவாங்க கூடாதுல. அதனால நாங்க இன்னைக்கு அதுல பிளான் போட்டு பேதி மாத்திரையை கலந்து கொண்டு வந்துட்டோம்.
எப்பா நல்ல வேலை நம்ம இன்னைக்கு அதுல கை வைக்கல.
சோத்துல யாராவது பேதி மருந்த கலப்பாள்வளா? இவ்வளவு கலந்துட்டாள்வளே. எவளாவது பசிக்குன்னு வச்சிருக்க சோற கலவாண்டு தும்பாள்வளா? இவ்வளவு தின்றுக்காள்வளே. அதுக்குன்னு பேதி மருந்து கலந்து வைப்பியோ? எங்க சாப்பாட்டுல நாங்க என்னத்தனாலும் கலந்து வைப்போம், உனக்கு என்னையா? அதை எதுக்கு நீ கலவாண்டு திங்கா? உன்னால ரெண்டு நாள் அரை வயித்தோட கிடந்திருக்கோம் நாங்க. தெரியாம அதை எடுத்து தின்னுட்டோம். அதை எடுத்து தின்னுட்டு பட பாடு எங்களுக்கு தானே தெரியும். ரொம்ப லட்சணமா வச்சிருக்காள்வே. எம்மா எம்மா தாங்க முடியலையே. பேதியில போறவள்வே எந்திரிச்சு நிக்க விடாம ஆக்கிட்டாள்வளே. ஐயோ மறுபடியும் வலிக்கி.
எப்பா நல்ல வேலை நான் தப்பிச்சேன். இல்லைன்னா இவ்வளோ ஓட ஓட்டத்தெல்லாம் இன்னைக்கு நாளா ஓடி இருக்கணும்.